ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஏன் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். பீட் முராவிக் ஓர் திறமையான கூடைப்பந்து விளையாட்டு வீரராவார். அந்த விளையாட்டில் பெரும் சாதனைகள் செய்து தேசிய அளவில் புகழ்பெற்றவராவார். பத்து வருடங்கள் கழித்து பெரும் புகழுடன் ஓய்வு பெற்றார். ஆனாலும் தன் வாழ்வில் வெறுமையும் சமாதானமின்மையும் இருப்பதாக உணர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் பீட் தன் இரட்சகராக இயேசுவை ஏற்றுக்கொண்டார். நான்கு வருடங்களாக தான் இயேசுவிடம் கண்ட மகிழ்ச்சியை, சமாதானத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்வதில் பேரானந்தம் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடத்தில் தமது நாற்பதாவது வயதில் திடீரென்று இருதய தாக்குதலினால் மரணமடைந்தார். ஏன் தேவன் அவரை எடுத்துக்கொண்டார்? தமது சாட்சி மூலம் அநேகரை இயேசுவிடம் நடத்துவதற்கு தேவன் ஏன் அவருடைய சாட்சி ஊழியத்தை அனுமதிக்கவில்லை? பீட்டின் சரீரத்தை பரிசோதனை செய்த மருத்துவர்களின் அறிக்கை இதற்கு பதிலளிக்கின்றது. அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஆச்சரியமான ஓர் உண்மையை கண்டறிந்தனர். அவரது இருதயத்தில் இருந்த ஓர் குறையானது கூடைப்பந்து விளையாட்டில் ஈடுபட முடியாதவாறு என்றோ அவரை தடை செய்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஆகவில்லை. மேலும் அவரது ஆயுள் இருபது வயதுக்குள் முடிவடைந்திருக்க வேண்டும். அவரது ஆயுள் நாற்பது வயது வரை நீடித்தது நம்ப முடியாத ஓர் உண்மையாகும் என்று கூறினார்கள். இதில்தான் தேவனுடைய ஆச்சரியமான வழிநடத்துதலை உணர வேண்டும். தேவன் பீட்டை இளம் வயதில் மரிக்க அனுமதிக்கவில்லை. பீட் கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தன் சாட்சியை பிற மனிதருடன் பகிர்ந்து கொள்ளும் வரை தேவன் மரணத்தை அவருக்கு விலக்கி வைத்தார் என்பதே உண்மையாகும். சிலர் இளம் வயதில் மரணத்தை சந்திக்கும் போது நாமும் கூட ஆச்சரியப்படுவது இயற்கைதான். ஆனாலும் நம்முடைய ஆச்சரியம் தேவனுடைய குணத்தையோ ஞானத்தையோ சந்தேகிக்க இடமளித்தல் கூடாது. தேவனுடைய வழி ஆச்சரியமானது. அவர் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். நமது வழிகளை விடவும் நமது தேவனின் வழிகள் உயர்வானது என்று வேதம் கூறுகிறது. நாம் அதை என்றும் ஏற்றுக்கொள்ளுதல் மிகவும் அவசியமாகும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.